இந்த தேநீரில் என்ன இருக்கிறது? தேநீர் மிகச்சிறந்த ஒரு பானம். உண்மையிலேயே தேநீர் தேயிலையாக சீன மக்கள் சாப்பிட்ட, நாம் எப்படி சுக்கு கஷாயம் சாப்பிட்டோமோ அதே மாதிரி சீனர்கள் சாப்பிட்ட ஒரு மருத்துவ பானம் தான் தேயிலை குடிநீர். அதில் உடலுக்கு ஒரு ஊட்டம் கிடைக்கிறது, உடலுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கிறதுன்னு உணர்ந்த ஆங்கிலேயர்கள் அதை வந்து அன்றாட பானமாக உலகம் எங்கும் மாத்துறாங்க. அது நமக்கு தெரியும் அந்த வரலாறு. ஆனால் இன்றைக்கு அந்த தேயிலை குடிநீர் எப்படி இருக்கிறதுன்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். கடந்த ஆண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல Centre for Science and Environment அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இங்கே நம்ம விநியோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேயிலை பொடியையும் எடுத்து மிக பிரபலமான நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய தேயிலையிலிருந்து சாதாரண தேநீர் கடைகள்ல கொடுக்கக்கூடிய தேயிலை பொடி வரைக்கும் அவங்க பல சாம்பிள்ஸை எடுத்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியின் முடிவை வந்து கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிட்டார்கள். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு கோப்பை தேநீரிலும் உலக நாடுகள் தடை செய்து வைத்திருக்கிற பதிமூன்று வகையான நச்சு ரசாயனங்கள் கலந்திருக்கிறது. அவையெல்லாம் பூச்சிக்கொல்லி என்ற பெயர்ல உள்ளே நுழைந்த ரசாயனங்கள் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. உண்மையிலே எவ்வளவு வேதனையாக இருக்கிறதுனா, ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி தன்னுடைய உடல் நலம் அடுத்து தன் அடுத்த வேளை வேலை செய்வதற்காக உடலை ஊக்குவிக்கிறதற்காக எடுக்கக்கூடிய பானத்திலிருந்து எந்த தளத்தில் இருக்கக்கூடிய மனிதராக இருக்கட்டும், களைப்பை நீக்குவதற்காக சாப்பிடக்கூடிய முதல் ஒரு பானம் அப்படின்னா அது தேயிலை தான். அந்த தேயிலையில இவ்வளவு ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. அது அந்த ரிசல்ட் வந்த உடனே ஒட்டுமொத்த பிரபல நிறுவனங்கள்லாம் போய் காஜ் போய் கூச்சல் அடித்தார்கள். நாங்கள்லாம் குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிஸ் பண்றோம், குட் அக்ரிகல்ச்சர் பிராக்டிஸ் பண்றோம், அப்படி எல்லாம் வந்து ரெசிடியூஸ்லாம் கிடையாது. நாங்க உடனடியாக அந்த ஆய்வை முன்னின்று செய்த டாக்டர் சுனிதா நாராயணன் அவங்க தான் வந்து கோக் பெப்சியில நிறைய பூச்சிக்கொல்லி துணுக்குகள் இருக்குன்னு சொன்னவங்க. அந்த அம்மா உடனே அறிக்கை வெளியிட்டாங்க, எங்க கிட்ட அத்தனை தேயிலை தூளுக்கும் பேட்ச் நம்பரோட எவிடன்ஸ் இருக்கு, யாருக்கு அந்த எந்த நிறுவனமுடைய இதை நாங்கள் சோதிக்க சோதித்தோன்னு உங்களுக்கு தெரியணும்னா நாங்க நாளைக்கே நாளிதெல்லாம் அந்த அந்த பேட்ச் நம்பரோட வெளியிட தயார்னு அறிக்கை விட்டாங்க. உடனே கப்பு சிப்புன்னு எல்லாரும் அமைதியாயிடுச்சு. நண்பர்களை யோசித்து பாருங்க, நாம வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு பூச்சிக்கொல்லி துணுக்குகள் பற்றிய பயம் இருக்கிறது. நம்ம வீட்டுல வெண்டைக்காய் வாங்கினாலோ இல்ல அவரைக்காய் வாங்கினாலோ கத்திரிக்காய் வாங்கினாலோ போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி, அதுக்கப்புறம் துணியை வச்சு தொடச்சி, அப்புறம் முடிஞ்சா சில பேர் உப்பு தண்ணியில கழுவி, சில பேர் வெந்நீர்ல கழுவி தொடச்சி, அதுக்கப்புறம் தான் பொரியலோ கூட்டோ செய்யறோம். யாரெல்லாம் வீட்டுல நம்ம தேயிலையை கழுவு கழுவுன்னு கழுவி அதுக்கப்புறம் அதுல உள்ள துணுக்குகள்லாம் போறதுக்கு துணி வச்சு தொடச்சி செய்யறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி செய்வதற்கான வாய்ப்பே கிடையாது. அத்தனை தேயிலையும் நம்ம நேரடியாக அதுல வந்து வெந்நீரை ஊற்றி இன்ஃபியூஷன் எடுத்து தான் நம்ம குடிக்கிறோம்.